தானியேல் ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல பாருங்க. இந்த நாலு வாலிபருக்கும் தேவன், அது பாருங்க, நல்லா அண்டர்லைன் பண்ணுங்க, வாலிபருக்கு, இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சம்- சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார். அது மாத்திரம் இல்ல, தானியேல் ஆறு மூணுல பாருங்க, கீழே சொல்லப்பட்டிருக்கும், தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கால வேளையில வாலிபர்களாகிய நாம் தேவனிடத்துல என்ன நம்ம கேட்கணும்? இந்த நாலு வாலிபர்களுக்கு தேவன் கொடுத்த அந்த ஞானம், அந்த சகல எழுத்து ஞானத்துல, அறிவுல, சாமர்த்தியத்துல, இதுல எல்லாம் நம்ம என்ன பண்ணணுமா? வளரணும். அல்லேலூயா. அந்த காலவேளை நீங்க தான் கேட்கணும். தானியேலை பாருங்க, சகல தரிசனங்கள்லயும் சொப்பனங்கள்லயும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினாராம். இந்த காலையில இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அப்போ பணம் ஃபுல்லா இருக்குது, ஞானம் இல்லைனாக்கா அந்த பணத்தை எப்படி எப்படி வந்து செலவு பண்ணணுன்ற ஞானம் கூட நம்மளுக்கு இல்லைனாக்கா ஊதாரித்தனமா எல்லாத்தையும் என்ன பண்றோம்? செலவு பண்ணிடுவோம். சோ அதனால அப்ப ஞானம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் பாருங்க. ஆனா இந்த நாலு வாலிபர்களுக்கும் ஆண்டு இதை.